இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் தலா அஜித்குமார் நடிப்பில் viswasam மற்றும் இந்திரா ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியரிங் ஃபியூச்சர்.
என் பேச்சை துவங்குவதற்கு முன்னால் வெற்றி தமிழர் பேரவையிடம் ஒரு மன்னிப்பை கேட்க வேண்டும். நான் ஜெயகாந்தன் அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய ஒரு அண்ணன் இட்ட கட்டளைக்காக இன்னொரு அண்ணன் விடுத்த அழைப்பை ஏற்க முடியவில்லை. அதனால் அவர்களிடம் நான் முதலில் என் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே தமிழாற்று படை 21வது நிகழ்விலே பங்கேற்றுக் கொள்வதற்காக எனக்கு வாய்ப்பளித்திருக்கக்கூடிய கவிப்பேரரசு vairamuthu அவர்களே, மிக அழகான தமிழிலே தன்னுடைய Tamil ஆர்வத்தை எல்லாம் இங்கே நம் முன்னால் கொண்டு வந்து முத்துக்களைப் போல கொட்டிவிட்டு சென்றிருக்கக்கூடிய டத்தோஸ்ரீ சரவணன் அவர்களே, இங்கே அழைத்த போது மிக அழகாக ஒரு வரியை சொன்னார்கள், ஒட்டாத வேட்டியை ஒட்ட வைத்தவர் என்று. அந்த பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ராமராஜ் காட்டனின் நாகராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய வெற்றி தமிழர் பேரவையை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழாற்றுப்படை என்பது எனக்கு சில நேரங்களில் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒன்று. ஒரு மனிதன் தான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய துறையிலே சாதிக்க வேண்டியதையெல்லாம் சாதித்தாகிவிட்டது. எத்தனை எல்லாருடைய கனவு சாகித்ய அகாடமி விருது பெற வேண்டும் என்பது பெற்றாகிவிட்டது. தேசிய அளவிலே பத்ம பூஷன் விருதையும் பெற்றாகிவிட்டது. தன்னுடைய திரைப்பாடல்களுக்காக 7 முறை தேசிய விருதை பெற்றாகிவிட்டது. தான் எழுதக்கூடிய புத்தகங்களை எல்லாம், பொதுவாக Tamil புத்தகங்களை வாங்குறதுக்கு ஆளெல்லாம் 1500 காப்பி பிரிண்ட் பண்ணா பெரிய விஷயம்னு சொன்னா, அப்படி இருக்கக்கூடிய நிலையெல்லாம் உடைத்து இன்று லட்சக்கணக்கான புத்தகங்களை விற்று கொண்டிருக்கக்கூடிய, மக்களை வாங்க செய்திருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளராக சாதித்தாகிவிட்டது.
பொதுவாக திரைத்துறையிலே இருக்கக்கூடியவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், நடிகர்களை போற்றிக் கொண்டிருந்த காலகட்டத்திலே கதாசிரியர் என்ற பெயரை பார்க்கும் பொழுது மக்கள் எல்லாம் கைத்தட்டிய காலத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று, வசனகர்த்தாவிற்கு கைத்தட்ட வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று. இன்று கவிஞராக நட்சத்திர அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரே கவிஞர் கவி பேரரசு vairamuthu அவர்கள். இது அத்தனையும் சாதித்தாகிவிட்டது. மிக கடினமான ஒன்று தலைவர் கலைஞர் அவர்களின் வாயாலேயே கவி பேரரசு என்ற பட்டத்தையும் பெற்றாகிவிட்டது. இதற்கு பிறகு ஒரு மனிதன் தன்னுடைய புகழை தேடிக்கொண்டு ஓடாமல் தான் யாரையெல்லாம் பார்த்து தமிழை கற்றுக்கொண்டோமோ, இந்த Tamil மொழியை செதுக்கிய சிற்பிகளை நான் இன்று வார்த்தெடுக்கிறேன் என்று இந்த தமிழாற்றுப்படையை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த தமிழாற்றுப்படை என்பது அவர் தெரிந்து கொண்ட விஷயங்களை, இது வந்து ஒரு ரொம்ப கடினமான ஒன்று. ஏனென்றால் அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்புகள் என்பது திருவள்ளுவர், இளங்கோவடிகள், கம்பர், அப்பர், திருமூலர், ஆண்டாள், வள்ளலார், மறைமலை அடிகள், உவே சாமிநாத ஐயர். சாமிநாத ஐயர் அப்படிங்கிற பேர் பல பேருக்கு தெரியுமா இல்லையானே தெரியாது. பாரதியார், பாரதிதாசன், புதுமை பித்தன், கலைஞர், கண்ணதாசன், பட்டுக்கோட்டை, தொல்காப்பியர், கபிலர், ஜெயகாந்தன், ஜெயங்கொண்டார், கால்டுவெல் என்று நீண்டு கவிக்கோ என்று இன்று இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்களை பற்றியெல்லாம் தான் புரிந்து கொண்டதை எல்லாம், தான் படித்ததை எல்லாம் ஒரு கட்டுரையாக இயற்றி அவர் பேசுவது என்றால் எத்தனை பேருக்கு புரியும், எத்தனை பேரால் அதை உள்வாங்கிக் கொள்ள முடியும் என்று தெரியாது. அதனால தான் உள்வாங்கிக் கொண்டதை, தான் புரிந்து கொண்டதை கொண்டு போய் மக்களிடமும் சேர்க்க வேண்டும். ஆனா மக்கள் கிட்ட கொண்டு போய் சொல்றேன்னு சொல்லிட்டு பட்டிமன்ற, இந்த காலத்துல இருக்கக்கூடிய பட்டிமன்ற பேச்சாகவும் அதை மாற்றிவிடக் கூடாது. அந்த எழுத்தாளர்களுக்கு, கவிஞர்களுக்கு, கலைஞர்களுக்கு தர வேண்டிய மரியாதையையும் தந்து அந்த மரியாதையோடு அவர்களை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய கடமையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இன்னைக்கு Tamil சமூகம் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையில், என்னை மன்னிக்க வேண்டும், அவர் ஒரு மிக முக்கியமான பிரச்சனையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது. பேட்டையா இல்லையா, இல்லைன்னா இன்னொரு படம் என்ன, விஸ்வாசமா? பேட்டையா விஸ்வாசமா? Tamil இளைஞர்கள் பல பேர் மிக முக்கியமாக பணியாக கையில எடுத்துக்கொண்டிருப்பது யாருக்கு எந்த ட்ரெய்லருக்கு லைக் அதிகமா வருது, இதுதான் நாம் அதிகமாக விவாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக தமிழகத்திலே இருக்கும் பொழுது இந்த இடத்திலே திருப்பூரிலே ஒரு Tamil மாநாட்டை கவிக்கோவுக்காக கூட்டி காட்டியிருக்கிறார். அதற்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் அவருக்கு நான் தெரிவிக்க வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் கோவையிலே ஒரு Tamil மாநாட்டை இங்கே நடத்தி காண்பித்தார். அதுபோல இன்னொரு மாநாட்டை என் கண்களுக்கு முன்னால் இங்கே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இது கவிக்கோவிற்கான ஒரு மாநாடு. கவிஞர் அவர்களுக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் கவிக்கோவுக்கும் ஒரு முக்கோண காதல் கதை உண்டு. இரண்டு பேர் ஒருவரை நேசிப்பதுதான் நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய அந்த முக்கோண காதல் கதை. அதே போல தலைவர் கலைஞர் அவர்களையும் தமிழையும் நேசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், நேசித்தவர்கள் கவி பேரரசு அவர்களும் கவிக்கோ அவர்களும். தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டு பேரை தன் வாழ்நாளெல்லாம் நேசித்தார், தன் நெருக்கமாக உணர்ந்தார் என்றால் அது இருவரையும் தான். அதை தாண்டி தலைவர் ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தலைவரோடு, தலைவர் கலைஞரோடு நின்ற இரண்டு கவிஞர்கள் என்றால் இவர்கள்தான். தலைவர் கலைஞருக்கும் கவிஞருக்கும் இருக்கக்கூடிய நட்பை, உறவை பற்றி நான் அதிகம் சொல்ல வேண்டியது இல்லை. ஆனால் எங்க அம்மாவுக்கே கொஞ்சம் பொறாம இருக்கக்கூடிய ஒரு உறவு அந்த உறவு. போன வாரம் கூட சொன்னாங்க, தலைவருக்கு எப்பயும் சொல்லுவாங்க, அடிக்கடி கவிஞரை பார்க்கும் பொழுதெல்லாம் என் தாய் மறக்காமல் சொல்லக்கூடிய ஒன்று, உங்களை பார்த்தாலே தலைவர் முகத்துல ஒரு தனி புன்னகை தான். கொஞ்சம் வருத்தம் இருக்கும் அந்த தொனியில, இந்த புன்னகை என்னை பார்க்கும் பொழுது வரவில்லையே என்று. பல நேரங்கள்ல நம்ம வீட்டுல எல்லாம் நடக்கும், இந்த பால் பொங்கி வரும் பொழுது அதை அடக்கிறதுக்காக தணிக்கிறதுக்காக சில விஷயங்களை பண்ணுவோம். ஒரு கரண்டியை போடுவோம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊத்துவோம். தலைவர் கலைஞர் அவர்கள் காலையில எழுந்த உடனே ஒரு கொதி நிலையில இருப்பாரு பல நேரங்கள்ல. ஏன்னா பத்திரிகையை படிச்சுட்டு யாராவது வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா அவருடைய அவசரத்திற்கு வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. அதனால காலையில கிளம்பும் போது ஒரு கோபத்துல அப்படியே கொதிச்சுட்டு இருப்பார். தலைவரோட உதவியாளர்கள் என்ன பண்ணுவாங்க, கவிஞர் தலைவரை பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல அவர் மேல அனுப்பிடுவாங்க.
தலைவர் மேல போனோன்னா அந்த பால் பொங்கும் பொழுது அந்த கரண்டியை போட்டது போல, இல்லைன்னா அந்த தண்ணியை ஊத்துனது போல கவிஞரை பார்த்தோன்னா எல்லாம் மாறிடும். அவர் கீழே இறங்கி வரும்பொழுது கேட்பாங்க எப்படி இருந்தாருன்னு. எல்லாருக்கும் தெரியும். அவர் இறங்கி வந்தப்புறம் நம்ம போனோம்னா எல்லாம் அடங்கி சரியா இருக்கும், அவர் சந்தோஷமா இருப்பாருன்னு. அப்படிப்பட்ட ஒரு உறவு, தமிழால் பிணைக்கப்பட்ட ஒரு உறவு. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட அவர் அதிகமாக நேசித்த ஒரு உறவு. நான் பல நேரங்களில் தலைவரோடு பேசாத நாட்கள்ல கூட அவர் பேசுவார். அப்படி ஒரு உறவுக்கு சொந்தக்காரர் கவி பேரரசு அவர்கள். அவரை இங்கே குறிப்பிட்டது போல கவி பேரரசு என்று அழைத்ததும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இந்த இப்பொழுது பேசும்பொழுது கூட கவிஞரிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், இந்த புத்தகம் தமிழாற்றுப்படை வெளிவரும் பொழுது தலைவர் இல்லாமல் அவர் வெளியிடப் போகும் முதல் புத்தகம் எனக்கு தெரிந்து அதுவாகத்தான் இருக்கும். kaviko abdul rahman அவர்கள் தலைவரோடு கொண்டிருக்கக்கூடிய உறவை பற்றி இங்கே பேசிய டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது, உனக்கு என்ன வெகுமானம் வேண்டும் என்றால் நான் அப்துல் ரஹ்மானை தாருங்கள் என்று கேட்பேன் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார் என்று சொல்லுவார்கள். ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்றையும் நான் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கவியரங்கத்திற்கு செல்கிறார்கள். அவர் எப்பொழுதுமே குறித்த நேரத்தில், முடிந்தால் குறித்த நேரத்திற்கு முன்னால் போக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்திற்கு சொந்தக்காரர். அதனால அந்த நிகழ்ச்சிக்கு அவர் குறித்த நேரத்திலே சென்று விடுகிறார். ஆனால் அந்த கவிஞர்கள் சரியான நேரத்திற்கு வந்து சேரவில்லை. கவிஞர்கள் வந்தவுடன் சற்று கடிந்து கொள்கிறார். என்னை காக்க வைத்து விட்டீர்களே, என்னை காக்க வைத்த கவிஞர்களே என்று அங்கே தலைவர் கலைஞர் அவர்கள் அவரை கடிந்து கொள்கிறார். அப்பொழுது கவிக்கோ அவர்கள் அந்த மேடையிலே தன்னுடைய கவிதையை வாசிக்கும் பொழுது அதற்கு பதில் சொல்கிறார். காக்க வைத்த கவிஞர்களே என்றெம்மை கவிக்கணையால் தாக்கிய தலைவரே, தவறென்ன நாம் செய்தோம்? வாக்களித்தோம் பதவியிலே வைத்துள்ளோம், வாக்களித்தோம் பதவியிலே வைத்துள்ளோம், நம்மையெல்லாம் காக்கத்தானே வைத்தோம், காத்திருக்க மாட்டீரா? இது நமக்கு பல பேருக்கு மோசிகீரனாருடைய கதையை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக பலருக்கு தோன்றலாம். அதுபோல அவர் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி எழுந்தபோது குறிப்பிடுகிறார், தமிழிடம் அதன் முகவரி கேட்டேன், மேற்பார்வை மு. கருணாநிதி என்றது. கவிஞன் என்பவன் தன்னுடைய உணர்வுகளை, தனக்குள் இருக்கக்கூடிய எண்ணங்களை, தன் கோபங்களை, இந்த சமூகத்திலே தான் கொண்டிருக்கக்கூடிய, சமூகத்தோடு தான் கொண்டிருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் தன் கவிதையின் வழியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒருவன் தான் கவிஞன். தான் உணர்ந்தவற்றை நம்மை உணர வைக்கக்கூடியவர்கள் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள். அதுபோலதான் கவிப்பேரரசு அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசத்தை படிக்கக்கூடியவர்கள். நான் நகரத்திலே வளர்ந்த ஒரு பெண், எனக்கு அதிகமாக கிராமத்து மக்களின் உணர்வுகள், அவர்களுடைய உணர்வுகள் அதிகமாக பழக்கமில்லை. ஆனால் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அவர்கள் மண் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த காதல், தன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் எப்படி நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த உணர்வு, தன்னுடைய இடம் பிடுங்கப்படும் போது அந்த மக்களுடைய தவிப்பு, இது தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை விட்டு தன்னை துரத்தக்கூடியவர்கள் உலக நாடுகள்ல பல இடங்கள்ல இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. ரோஹிணியா துரத்தப்படுகிறார்கள், இலங்கையிலே நம் தமிழர்கள் துரத்தப்பட்டார்கள். அது போல ஒரு டேம் கட்டணும், அப்பொழுது அந்த மக்கள் அந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு பிடுங்கி எறியப்படுகிறார்கள். அந்த உணர்வுகளை என்னை போல் அந்த மண்ணோடு உறவில்லாத ஒருவளுக்கு கூட வலிக்கக்கூடிய விதத்திலே சொல்லக்கூடிய ஒருவர்தான் உண்மையான கலைஞர், கவிஞர். அது கவி பேரரசு vairamuthu அவர்கள். அதில் வேடிக்கையாக சொல்வதென்றால், அதுல ஒரு மீன் குழம்பு வச்சிருப்பாரு.
என்ன மீன், ஒரு மீன் குழம்பு வச்சிருப்பாரு. என்னுடைய தோழி ஒருவள் அந்த கதையை படிச்சுட்டு சொல்லும் போது அந்த கதையில ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவார். மதுரை பக்கம் வைக்கிற ஒரு சின்ன மீன், அது ஐர மீன் குழம்பு. அந்த ஐரையை எப்படி கழுவி, இப்ப நினைக்கிறேன் சில நேரத்துல அந்த யூடியூப்ல வந்து சமையல் சேனல்ஸ் வந்து ரொம்ப பிரபலமா இருக்கு. அவர் எழுத்துத்துறையில பார்க்காதது ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை யூடியூப் சேனல்ல அந்த குக்கிங் சேனல் ஏதாவது ஆரம்பிச்சா இன்னும் பிரமாதமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவிற்கு அவர் சொல்லுவா, அதை படிச்சுட்டு என் நாட்டுல வந்து அந்த குழம்புடைய சுவையை உணர முடிந்தது என்று. அந்த அளவிற்கு அழகாக அந்த மண்ணின் வாசனையை, மண்ணின் விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய ஒருவர் அவர். கவிக்கோ அவர்களை பற்றி சொல்லக்கூடியவர்கள் கவியரங்கத்தை, கவிதை வாசிப்பை ஒரு நிகழ்த்துக்கலையாக, அவர் வந்து மேடையில கவிதை வாசிக்கும் பொழுதே அது ஒரு ஒரு டிராமாட்டிக்கா ஒரு நாடக போல நமக்கு இருக்கும். அவர் வாசித்து அது ஒவ்வொரு சொல்லுக்கும் உரிய அந்த காத்திரத்தோடு அதை சொல்லக்கூடியவர். அவர் கவிதை அதை பிறகு பல பேர் வரித்து கொண்டார்கள். அந்த வாசிப்பு நிகழ்வையே ஒரு நாடகமாக, நாடகம்னா நான் நல்ல விதமா சொல்றேன், அதையும் திரித்து விடக்கூடியனா இந்த மேடையில பல விஷயங்கள் திரிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால இதை தயவு செய்து திரித்து விடாதீர்கள். இது மிக அழகான ஒரு நாடகமாக மாற்றி அத்தனை பேரையும் ஈர்க்கக்கூடிய ஒன்றாக செய்து காட்டியவர், மாற்றி காட்டியவர் கவிக்கோ அவர்கள். அது ஒரு நிகழ்த்துக்கலை. ஏன்னா கவிதை அப்படிங்கிறது வந்து நாம் மட்டும் வாசித்து விட்டு போகக்கூடிய விஷயம் இல்லை. அதை தாண்டி கேட்பவர்களும் அந்த கவிதையை ரசிக்கக்கூடிய ஒன்றாக மாற்றிய ஒரு கவிஞர் அவர். அவரை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கலீல் கிப்ரானோடு இணைத்து தமிழிலே எழுதக்கூடிய கலீல் கிப்ரான் என்று பாராட்டி இருக்கிறார். கலீல் கிப்ரானுடைய பல கவிதைகள்ல ஒரு கதை சொல்லக்கூடிய ஒரு பண்பு இருக்கும். ஒரு அழகான கவிதை, அவரோட கவிதையை நான் அந்த கதையை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். கடவுளிடம் பூனைகள் ஒரு குழுவாக அமர்ந்து வேண்டிக் கொண்டன.
ஒரு அங்க தலைமையில இருந்த பூனை சொன்னது, நீ எல்லாம் ஒழுங்கா ஆண்டவனிடம் வேண்டிக் கொண்டால் தொழுதீர்கள் என்றால் நிச்சயமாக கடவுள் மேலிருந்து மழையாக எலிகளை எல்லாம் கொட்டுவார்கள், நாம் பசியாறலாம் என்று. உடனே அதை கேட்டுவிட்டு நாய்கள் ஒரு கூட்டம் போட்டது. அந்த நாய்கள் சொன்னது, இந்த எனக்கு சிரிப்பு வருகிறது இந்த பூனைகள் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது, ஏனென்றால் அவர்கள் கடவுளிடம் வேண்டினால் அவர்கள் கடவுள் வந்து எலிகளை மழையாக தந்து மழை போல கொட்டி பசியாற்றுவார் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே கடவுளிடம் வேண்டினால் எலும்பு துண்டுகளை தான் அவர் மழையாக கொட்டுவார் என்று. இன்று இருக்கக்கூடிய நிலை, மதம் என்று வரக்கூடிய நிலையிலே இன்னைக்கு நம்ம எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய உணர்வு இதுவாகத்தான் இருக்கு. நான் சொல்றதுதான் சரி, எனக்கு என்ன தேவை, நான் உணர்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் சரி என்று நான் சொல்லுகிறேன். இன்னொருவர் நான் உணர்ந்திருக்கக்கூடிய உண்மை, நான் உணர்ந்திருக்கக்கூடிய மதம், எனக்கு எது பழகி இருக்கிறதோ, நான் வந்திருக்கக்கூடிய வழி, கலாச்சாரம், இது மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நாட்டை பீடித்திருக்கக்கூடிய நோயாகவும் அது மாறிவிட்டது என்பதை நாம் உணர வேண்டும். இதை பல கவிதைகளிலே அப்துல் ரஹ்மான் அவர்கள், கவிக்கோ அவர்கள் எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். தேசிய நீரோட்டம் என்று ஒரு கவிதை. ஏன்னா இங்க திருப்பூர்ல தான் தேசிய நீரோட்டத்தை பத்தி அதிகமாக உணர்ந்திருக்கிறீர்கள். ஏன்னா GST அப்படிங்கிறது ஒரு தேசிய நீரோட்டம் தான். அந்த நீரோட்டத்துல கலந்து இன்னைக்கு எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது என்பதும் உங்களுக்கு நீங்கெல்லாம் உணர்வு பூர்வமாக அதை நிதர்சனமாக உணர்ந்தவர்கள். இதை நான் முழுமையாக படிக்க விரும்புகிறேன். தேசிய நீரோட்டம் அணைகளை உடைத்து, கரைகளை தகர்த்து, மரங்களை சாய்த்து இதோ பாய்ந்து வருகிறது தேசிய நீரோட்டம். ஏன் விலகி நிற்கிறீர்கள்? குதியுங்கள். நவீன பாவங்களை கழுவுவதற்காகவே புறப்பட்டு வந்த புண்ணிய தீர்த்தம் இது. அதோ சாக்கடைகள் எல்லாம் இதில் சங்கமமாகி பவித்திரம் அடைவதை நீங்கள் பார்க்கவில்லையா? இதோ தங்கள் தீட்டு துணிகளை இதில் துவைத்துக் கொள்கிறவர்களை, தங்கள் வலையில் வீசி இதில் மீன் கொண்டு பிடித்துக் கொண்டிருப்பவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? நீங்கள் மட்டும் ஏன் விலகி நிற்கிறீர்கள்? வான் பொய்த்தாலும் தான் பொய்க்காத நீரோட்டம் இது.
தாகம் தணித்துக் கொள்ளுங்கள். வறண்ட வயல்களுக்கு வாய்க்கால் வெட்டி பாய்ச்சுங்கள். உங்கள் கப்பறைகளுக்கு இதனால் ஞானஸ்தானம் கொடுங்கள். உங்கள் தீபங்களை இதில் மிதந்து போக விட்டு விடுங்கள். உங்கள் முகவரி சுவடிகளை இதில் போட்டு விடுங்கள். உங்கள் முகவரி சுவடிகளை இதில் போட்டு விடுங்கள். உங்கள் கனவுகளின் அஸ்தியை இதில் கரைத்து விடுங்கள். உங்கள் ரத்தத்தை வெளியே கொட்டிவிட்டு இதை நிரப்பிக் கொள்ளுங்கள். உங்கள் ரத்தத்தை வெளியே கொட்டிவிட்டு இதை நிரப்பிக் கொள்ளுங்கள். இனி நீர்களுக்கு தனி விலாசங்கள் தேவையில்லை. இனி நீர்களுக்கு தனி விலாசங்கள் தேவையில்லை. நதிகள், குளங்கள், கிணறுகள் எல்லாம் மூழ்கிவிட்டன. நதிகள், குளங்கள், கிணறுகள் எல்லாம் மூழ்கிவிட்டன. கண்ணீரும் மூழ்கிவிட்டது. நீங்களும் மூழ்கிவிடுங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலை நோக்கித்தான் நாம் போய்கொண்டிருக்கிறோம். நாம் அடையாளங்களை எல்லாம் தொலைக்கக்கூடிய ஒரு சூழலை, தொலைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை, தொலைத்தால்தான் இந்த நாடு உனக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை நாம் எதிர்நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். இன்று கவிஞரின் தேவை இன்னும் அதிகமாக இந்த நாட்டிற்கு தேவைப்படுகிறது. நான் அவரை அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லல, அது அவருடைய விருப்பம். ஆனால் இந்த நேரத்திலே பெரியாரை உணர்ந்து கொண்ட ஒரு கவிஞர் இந்த சமூகத்திலே உண்மைகளை பேச, தைரியமாக எதிர்த்து பேச தேவை. இந்த நேரத்திலே உங்களைப் போல் மக்களுக்கு புரியக்கூடிய ஒரு மொழியிலே, மக்கள் இதயத்தோடு பேசக்கூடிய ஒரு மொழியிலே, தைரியத்தோடு பேசக்கூடிய ஒரு கவிஞர் இங்கே தேவை. நீங்கள் வாளெடுத்து வாருங்கள், உங்களோடு நிற்கிறோம். நன்றி, வணக்கம்.